ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையில் எடுத்து வந்த பனம்பழம் சுட்டாச்சு. இப்போ சுட்டு எங்கள் அம்மா வந்து அதை கொத்துறாங்க. இப்படி தான் கொத்தி எடுக்கணும் பார்த்துடுங்க. பனம்பழம் எப்படி சுட்டுருக்கு பாருங்கள். நம்ம சுட்ட பனம்பழம் அப்படி தான் இருக்கும் பார்த்துருங்க. எடுத்து இனிமேல் அப்படி கொத்தி அதை அப்படியே அழகாக உருண்டை பிடிச்சி தருவாங்க. கொத்தாங்கன்னா அப்படி கொத்த கொத்த அந்த ப பனங்கொட்டையிலேருந்து அந்த இது அந்த ஸ்பாஞ்சு இருக்கக்கூடிய அந்த இது வரும் பார்த்துருங்க. அதுதான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்படி தான் பனம்பழத்தை கொத்தி எடுக்கணும். கொத்துனா அது அப்படி தனியாக வரும். அதை அப்படி உருண்டையாக பிடிச்சி நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஏம்மா, இதை நம்ம கொத்தி போடுறோம்ல, இந்த இதை நம்ம கொத்தி போடுறோம்ல, இது முளைக்குமா?
ஆமாம், அதான் அங்கே முளைச்சி என்ன புல் முளைச்சி கிடக்குலையா?
முளைக்குமா? சரி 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 சரி. ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கோங்க, ஒரு விதையை வந்து சுட்டு, அதாவது பனங்கொட்டையை நம்ம சுட்டு அதில் உள்ள சாரெல்லாம் இதெல்லாம் எடுத்து இருக்கும், வெறும் கொட்டையாக இருக்கும். அதுவே வந்து இந்த பூமியில் முளைக்குதுன்னா அது பெரிய அதிசயம்தான். உலகத்திலே ஒரு ஒரு விதையை சுட்டு முளைக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அதில் இந்த பனை மரமும் ஒரு மிகப்பெரிய அபூர்வம் தான். ஸோ பனை மரமும் ஒரு அதிசயம்தான்.